இப்போ இதில் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த பவுலில் நம்ம துருவி எடுத்துக்கிறலாம். இதை நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க, கட்டி இல்லாமல். இப்போ மாவில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை இப்போ நம்ம நல்லா நைஸாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம மாவு தூவிக்கிறலாம். தூவிட்டு இப்போ இதை நம்ம பருத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு இதுக்கு நம்ம கண்ணு வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம ஸ்மைல் வச்சுக்கலாம். இதே போல் இப்போ இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எண்ணெயும் சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியான தீயிலே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சைடில் நமக்கு வேகட்டுங்க. இப்போ நம்மளுடைய ஹாப்பி பிஸ்கட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி உருளைக்கிழங்கு கார்ன்ஃப்ளவர் இருந்தால் போதுங்க. நல்லா மொறு மொறுன்னு சாயந்தரம் ஒரு குட்டி ஸ்கூலு விட்டு வந்தாங்க இந்த மாதிரி நம்ம பிஸ்கட்டு வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.